அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் வருடத்தில் மகா சிவராத்திரி எப்போ வருகிறது, நாம் எதற்காக மகா சிவராத்திரி விழா வந்து கொண்டாடுகிறோம், மேலும் சிவராத்திரி நாளில் வந்து நாம் எவ்வாறு கண் விழித்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்கிறது. கண்டிப்பாக சிவராத்திரினா கண் விழித்திருந்து விரதம் செய்ய வேண்டுமா? கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வந்து வீட்டில் எவ்வாறு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம்? பின்பு கண்டிப்பாக 4 கால சாம பூஜைகளில் வந்து கலந்து கொள்ள வேண்டுமா என்று இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் மகா சிவராத்திரி என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? மாதம் மாதம் சிவராத்திரி வருங்க. இருந்தாலும் வந்து மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் வந்து நம்ம வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சிவராத்திரி பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி 15ஆம் தேதி மாசி 3ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அம்பிகைக்கு 9 நாள் ராத்திரி நவராத்திரி என்றும் சிவபெருமானுக்கு ஒரே ஒரு ராத்திரி சிவராத்திரியாக கொண்டாடுகிறோம் சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சிவராத்திரி நாளில் தான் வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்ற நாளாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் ஈசன் நம்மளுடைய உலக உயிர்களை காப்பதற்காக ஆழகால விஷத்தை உண்டதும் வந்து இந்த மகா சிவராத்திரி நன்னாளுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட நாளில் வந்து நாம் வந்து கண்டிப்பாக விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு அதீத பலன்கள் அள்ளி அள்ளி தரும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து சிவராத்திரி விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் நோண்டுறது, படம் பார்த்துட்டே வந்து இரவு முழுவதும் வந்து கண் விழிச்சிட்டு இருக்கிறது, அப்படி இல்லைன்னா விளையாண்டிட்டு இருக்கிறது, அப்படிலாம் இருந்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த சிவராத்திரி விரதத்தில் வந்து கண்டிப்பாக வரவே வராது. நீங்கள் வந்து விரதம் இருந்து கண் விழித்து வந்து அன்றைய தினத்தில் முழுக்கவே வந்து நீங்கள் வந்து சிவபெருமானே நினைத்துட்டே நீங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்க வேண்டும். மேலும் வந்து சிவபெருமானுடைய மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிட்டே இருக்கலாம், ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து சிவராத்திரி விரதம் இருந்துட்டு வந்து ஐயோ எனக்கு தூக்கம் வருதே தூக்கம் வருதே தூக்கம் வருதேன்னு சொல்லி அப்படி சொன்னாலும் வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்ததற்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால் வந்து உங்களால் வந்து இரவு கண் விழித்து விரதம் இருக்க முடியும் என்றால் இருங்கள், அப்படி இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் வந்து அசைவ உணவு வந்து சாப்பிடாமல் வந்து சிவ ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து வீட்டில் வந்து எளிய முறையில் வந்து சிவ வழிபாடு செய்துவிட்டு கூட நீங்கள் வந்து மகா சிவராத்திரி விரதம் இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து விரதம் இருந்தவர்கள் வந்து கண்டிப்பாக சிவ ஆலயத்திற்கு செல்ல வேண்டுமா என்று கேட்டால் வந்து உங்கள் வீட்டின் அருகில் வந்து சிவ ஆலயம் இருந்தால் கண்டிப்பாக சென்று வழிபாடு செய்யுங்கள். மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து மாலை நேரத்திலிருந்து அடுத்த நாள் காலை வரைக்கும் வந்து 4 கால சாம பூஜைகள் வந்து நடைபெறும். இந்த 4 கால சாம பூஜையில் வந்து கலந்து கொள்வது வந்து ரொம்பவே விசேஷமானது. உங்களால் முடிஞ்சால் வந்து ஏதாவது ஒரு கால பூஜையிலாவது கலந்து கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி நாளில் வந்து கண்டிப்பாக வந்து சிவபெருமான் ஆலயத்திற்கு செல்லும் போது வந்து வில்வ இலை வாங்கி கொண்டு செல்வது வந்து நமக்கு கோடி கோடி புண்ணியம் தரும். உங்களுக்கு அப்படி கிடைக்கவில்லை என்றாலும் வந்து ஒரே ஒரு இலை வாங்கி கொண்டு கொடுப்பதும் வந்து ரொம்பவே சிறப்பு. அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் வந்து தானம் செய்வதால் வந்து உங்களுடைய வறுமைகள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே உபவாசமாக இருந்து விரதம் இருக்கணுமான்னு அப்படின்னு கேட்டால் வந்து கிடையாதுங்க. உங்கள் உடம்புக்கு வந்து ஒத்துக்கிட்டனா வந்து நீங்கள் வந்து முழுக்க உபவாசமாக இருந்து வந்து இரவு முழுவதும் வந்து கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து சிவ வழிபாடு வந்து மகா சிவராத்திரி நாளில் வந்து எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமானுக்கு முன்னாடி வந்து தீபம் ஏற்றி வைத்து விட்டு வந்து ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியம் வைத்து வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். எப்பவும் போல தான் வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் வந்து சிவபெருமானுடைய பாடல்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். பாடல்கள் தெரியலன்னா கையில் எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கும், அதில் போட்டு கூட நீங்கள் வந்து கேளுங்கள். அப்படி இல்லை என்றால் வந்து சிவபெருமானுடைய மந்திரமான ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து 108 முறை எழுதுங்க. எழுதும்போது வந்து blue colour pen red colour பெண்ணை வச்சு எழுதுங்க. கருப்பு நிற மையை வச்சு எழுதுவதை வந்து தவிர்த்து விடுங்கள். இவ்வாறு நீங்கள் வீட்டிலிருந்து வழிபாடு செய்வதாலும் வந்து உங்களுக்கு கோயிலுக்கு சென்று வந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து மகா சிவராத்திரி நாளில் வந்து அனைவரும் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.